இவன் தச்சன் அல்லவா, இவன் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். மார்க் 6:3. மனித வாழ்வில் புறக்கணிப்புகள் பல வழிகளில் வருவதுண்டு. நம்மை நன்கு புரிந்து கொண்டவர்கள் அல்லது நமது உறவினர்கள் நம்மை நம்ப மறுத்து நம்மை புரிந்து கொள்ளாமல் நம்மை புறக்கணித்தால் நிச்சயம் அதன் வலி அளவில்லாததாயிருக்கும். அதனை சீர் செய்வதற்கு அவர்களுக்கு உண்மையை புரிய வைத்து உறவினை வலுப்படுத்துவதற்கு முயற்சித்தாலும் சில நேரம் தோல்வியடைந்து விடுகின்றோம். இயேசுவின் வாழ்விலும் இத்தகைய அனுபவம் ஒன்று அரங்கேறியது. பெத்லகேம் என்னும் ஊரில் பிறந்த இயேசு கலிலேயாவில் உள்ள நாசரேத் ஊரில் வளர்ந்தாராம். 30 வயது வரையிலும் யோசேப்போடும் தாய் மரியாளோடும் வாழ்ந்து தச்சு தொழிலையே செய்து வந்தார். திருப்பணிக்காக சீடர்களை சேர்த்து கொண்டு கிராமங்கள் தோறும் நற்செய்தி உரைத்து நோயாளிகளை குணப்படுத்தி ஆண்டவரின் அன்பையும் ஆற்றலையும் எங்கும் வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். ஒருமுறை தனது சொந்த ஊரான நாசரேத்துக்கு வந்து அங்கிருந்த தொழுகை கூடத்தில் நற்செய்தியை போதித்தார். அவருடைய போதனையில் வெளிப்பட்ட ஆழ்ந்த ஞானத்தை கண்டு வியப்படைந்த போதிலும் அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்தனர். மட்டுமல்ல, இவர் மரியாவின் மகன்தானே, இவர் உறவினர்கள் எல்லாரும் நம்மோடு இருக்கின்றவர்கள் தானே என்று கூறி அவரை இகழ்ந்து இடறல் அடைந்தார்கள். அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் வாழும் சமூகத்திலும் திருச்சபைகளிலும் உண்மையும் நீதியும் அன்பும் நிறைந்து நன்மை செய்ய விரும்புவோர் புறக்கணிக்கப்படுவது இயல்பாகி போயிருக்கின்றது. சொந்த பெற்றோரையே புறக்கணிக்கும் பிள்ளைகள், சகோதரத்துவ உறவை பேணி வளர்க்க மனமற்றிருப்போர், இனத்தை சொல்லி தொழிலை சொல்லி ஏழ்மையை கல்வியின்மையை காரணம் காட்டி புறக்கணிக்கப்படும் மக்கள், குடும்பங்கள் ஏராளம். சுயநலத்தின் மிகுதியால் ஏற்படும் வெறுப்புணர்வுகளையும் பகைமைகளையும் அகற்றி இந்த தவக்காலங்களிலும் இயேசுவைப் போல் அனைவரையும் நேசித்து நற்சாட்சி பகிர்வோம். நாட்களை பயனுள்ளதாக்குவோம். செபம். வெறுப்போரிடையே வாழ்ந்து மாதிரி காட்டிய அன்பு கடவுளே, எங்களை வெறுப்போரை ஏற்று முன்னேறிட அருள் புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.